வணக்கம். இன்றைக்கி நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி பக்கம் வடுகப்பட்டி ரேடியோ இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இவங்களுக்கு போட்டு கொடுத்தோம். போர்வெல் ஆழம் 400 அடி, 350 அடியில் 1700 what BLDC போட்டு கொடுத்தோம். தண்ணி கம்மியாக வருது. ரெண்டாவது மோட்டார் ஓடல அப்படின்னாங்க. வந்து பார்த்தா மோட்டார் நல்லா தான் இருந்தது. தண்ணி அதிகமாக தேவைப்படுறதுனால 3000 வாட்ஸ் கேட்டிருந்தாங்க. இன்னும் 2 பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணி 3000 வாட்ஸ் மோட்டர் போட்டிருக்கோம் 350 அடியில். 1.5 டெலிவரி. கிளைமேட் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது. 5 ஆம்ஸில் தான் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. தண்ணி நல்லா ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. போர்ஸு 1.5 மணி டைம். இப்போது காலையிலே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டாச்சு. இங்கேருந்து ஒரு 100 அடி டிஸ்டன்ஸில் பேனல் ஃபிட் பண்ணியிருக்கோம். முன்னாடி வெயில் வந்தால் ப்ரெஷர் நல்லாயிருக்கும். வாய்க்கா பாசனத்துக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். தண்ணி போர்லேயும் ஈல்டு நல்லாயிருக்கு. ஒரு 200 அடி கீழே வடிகிறதில்ல, நல்லா ஹை ப்ரெஷரில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஏன்னா டெஸ்டிங் ஓட்டல, ஏன்னா எக்ஸ்டெண்ட் ஒர்க்குன்றதுனால தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. ஒரே ஏக்கர் தான் வயல் உங்களுக்கு. இது போதுமான தண்ணியாக தான் இருக்கும். நல்ல ப்ரெஷர் வந்துகிட்டு இருக்குது. ஆம்ஸ் ரேட்டிங் ஒரு 9-10 போச்சுன்னா இன்னும் நல்ல ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம். வெயில் டல்ன்றதுனால மீடியமான ப்ரெஷர் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 8 பேனல் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இருந்த 1700 வாட் ஸ்பேருக்கு வச்சுக்கிட்டாங்க. மோட்டர் நல்லா தான் இருக்குது மேலே எடுத்து பார்த்ததையும். சரி, அதுவும் ரிப்பேர் ஆனால் இங்கே சர்வீஸ் பண்ணி கொடுத்துலாம். ஸ்பேர்லாம் கொண்டு வந்தோம். ஆனால் மோட்டார் ரிப்பேர் கிடையாது. ஆல்ரெடி 6 போல் போட்டிருந்தோம். இப்போ 3 போல் போட்டு காங்கிரீட் கம்ப்ளீட்டாக பண்ணிவிட்டு பக்கத்தில் பக்கத்தில் வந்திருக்கு 5 அடி கேப்பில். எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 1700 வாட்ஸோட பாக்ஸு ஸ்ட்ரிங் கம்பெனியெல்லாம் வச்சு வச்சு கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வச்சது 3000 வாட்ஸ் BLDC ஓடுது. 317 வோல்ட் வருது. RPM 3500, arms rating 7.8. வெயில் லைட்டாக வருது. 8 ஆம்ஸ் வரைக்கும் போகுது. வாட்ஸ் 2500 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. ப்ரெஷர் நல்லாவே வந்துட்டுருக்கு. மோட்ரு 3000 what BLDC hybrid தான். ஏசிடிசி ரெண்டுத்துலேயும் ஓடலாம். இது வந்து 8 160 மீட்டர். இதுவும் டைப் வந்து பார்த்திங்கன்னா 150 மீட்டர் இருக்கும். வாட்டர் வந்து அது 14,000 லிட்டர் வரும். இது 15,000 லிட்டர் வரைக்கும் தண்ணி எதிர்பார்க்கலாம் நம்ம. அந்தளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். தண்ணி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்செடிக்கு தான் விட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே குண்டு மல்லி தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க போர் போட்டதுலேருந்து. இன்னொரு என்ன அப்படின்னா ஒரு 1 இயர்லேயே வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை எடுத்துட்டாங்க. ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. சில கஸ்டமர் சொல்லுவாங்க, சில கஸ்டமர் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா சம்திங். அப்போ வந்து பேனல் காஸ்ட்டு கூட இருந்தது. ஸ்பெண்ட் பண்ணது எல்லா அமௌண்ட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு 4வது சைட்டு. இது பார்த்துட்டு இவங்க இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சைட்டு பண்ணாங்க. ஒரு 4 மாதம் முன்னாடி ஒன்று பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ இவங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். தண்ணி ஹைப்ரிட்டாகவும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மோட்டார்லேருந்து ஒரு தொட்டி இருக்குது. தொட்டிலேருந்து இங்கே 2.5 இன்ச்சு பைப்பில் முன்னாடி போகுது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40க்கு 20 ரேஞ்சில் ஒரு தார்பாலின் இல்லாமல் பனைக்கொட்டை மாதிரி போட்டிருக்காங்க. அதில் ஸ்டோரேஜ் ஆகி இந்த வயலுக்கு ஃபுல்லாகவே பாஞ்சிட்ருக்கு. இப்போது கிழங்கு குச்சிவேலி கிழங்கு எடுத்திருக்காங்க. அது பிடுங்கி எடுத்துகிட்டு இப்போ அடுத்தது வந்து வெங்காயம் நடவுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க.
வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வெங்காயம் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி வெறும் வெங்காயம் செட்டப் வந்து பெரம்பலூர், அரியலூர் சைடில் நம்ம இன்ஸ்டாலேஷன் போகும்போது பார்த்துருக்கோம். விதைக்காக வந்து மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பட்டறை பிடிச்சி உள்ளே வைப்பாங்க வெங்காயத்தை ஃபுல்லாக. வெறும் வெங்காயம் தண்ணி நல்லா வாய்க்கால பாசுற அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. வெயில் மீடியமாக வருது, போயிட்டுருக்கு. இந்த தொட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா பைப் வழியாக போகுது, 2.5 இன்ச் பைப்பு. அங்கே போயிட்டு பண்ணைக்குட்டையில் ஸ்டோரேஜ் ஆகும். மோட்டார் ப்ரெஷர் எல்லாம் போகிறதுக்கு அவங்க ஆல்ரெடியே இந்த செட்டப்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. வாய்க்கால் நல்லா 2 அடி வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணி போய் பாஞ்சிட்ருக்கு. நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 500 லிட்டரு பிடிக்கிற அளவுக்கு தொட்டி இருக்குது. அந்த தொட்டியில் ஸ்டோரேஜ் ஆகி 2.5 பைப்பு இந்த பிளாக் கலர் ஓஸில் வந்து இங்கே குதிக்குது தண்ணி. ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம் இருந்துச்சுன்னா நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஸ் ரேட்டிங் 6-7க்குள்ளே தான் போய்கிட்டு இருக்குது. வாய்க்கா பாசனம் பண்ணலாம், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வருது. இது வந்து பார்த்திங்கன்னா 40க்கு 20 ஒரு குட்டை, ஒரு 2.5 அடி தான் ஆழம் இருக்குது. இது இவங்க வந்து பார்த்திங்கன்னா கரை மட்டும் கட்டிட்டு அப்படியே தண்ணி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி விட்டாங்கன்னா தண்ணி வேஸ்டேஜ் நிறைய ஆகும், ஊறி போயிடும். அந்த குட்டையிலேருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் வச்சுருக்காங்க. இங்கே மூடி ஓப்பன் பண்ணால் இந்த வயலுக்கும் அந்த வயலுக்கும் பாய்க்கிறாங்க. இந்த ஒரு குட்டை ரப்புச்சுன்னா அந்த ஒரு வயல் பாயுதுங்களா ஃபுல்லாகவே. ரொம்ப அகலமாக போட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா களிய மண், கரிசல் மண் கொட்டி டிராக்டரில் சேர் அடிச்சுட்டு தண்ணி விட்டுருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுற தண்ணி வேஸ்ட் ஆகாது, நிறைய ஊறி போயிடும், வெயிலுக்கு ஆவியாகும். இல்லைனா தார்பாலின் சீட் போடலாம். அந்த மாதிரி போட்டாங்கன்னா வேஸ்டேஜை குறைக்கலாம். வெயில் மீடியமான வெயில் தான். ஆல்ரெடி நம்ம வச்சு கொடுத்த லைட்டிங் அரெஸ்ட் எல்லா செட்டப்புமே அங்கே இருக்குது. அங்கேருந்து போர் ஒரு 100 அடி இருக்குது. அங்கேருந்து ஒரு 200 250 அடிக்கு இங்கே வந்து இந்த குட்டையில் ஸ்டோரேஜ் ஆகி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லாவே வந்துட்டுருக்கு. ப்ரெஷர் தண்ணி ஒன்றும் தொந்தரவு கிடையாது. அவங்களுக்கு வாய்க்கா பாசனம் எல்லாமே டைரெக்டாக பண்ணலாம். முன்ன இருந்தால் 1700 விட இப்போ தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. போர்லேயும் ஈல்டு நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் 24 ஹவர்ஸ் ஓட்டினாலும் தண்ணி கண்டினியூ வர அளவுக்கு தான் இருக்குது. ஆல்ரெடி செக் பண்ணியாச்சு எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக. இது வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு அடுத்த போகம் விளைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் ஆக போகுது. பிப்ரவரி வந்தால் 2 வருஷம். 12 அடி ஹைட் இருக்குது கிழங்கு குச்சி ஃபுல்லாகவே இதுவும் லோடு ஏற்றிருக்காங்க. அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி தான் பண்ணாங்க. இந்த சோலார் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக எல்லாமே பேமெண்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கஸ்டமருக்கும் வந்து ஹாப்பி. தண்ணி இப்போ இன்னும் ப்ரெஷர் வந்தனால பூ குண்டுமல்லி பூ போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓரம் வாழை வெங்காயம் மல்டியாக தான் பண்ணிகிட்ருக்காங்க ஒரே ஏக்கரில். அருமையாக இருக்குது. இந்த பக்கம் பிடுங்கி வச்சுருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது கிழங்கும் கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு சைஸ் காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. கிழங்கு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். பயங்கரமான சைஸில் இருக்க ஒரு கிழங்குமே வந்து ஒரு அரை அரை கிலோ ரேஞ்சில் இருக்குது குறையாமல். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு 2 பேனலு, மோட்ரு, MPPT controller எல்லாம் செட்டோடு சேர்த்து ஸ்ட்ரக்சரு, லேபர் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வருதுன்னு போடுவோம். ஏன்னா இப்போ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் 6 பேனல், பைப்பு, ஒயர் எல்லாமே இருந்தது. நம்ம இன்றைக்கி என்ன இன்ஸ்டால் பண்ணோமோ அதுக்கு மட்டும் ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், பார்த்துக்கலாம். Okay, bye.